காலையில் எந்திரிச்சதும் பல்ல விளக்குறோமோ இல்லையோங்க, அம்மா எனக்கு ஒரு டீ, எனக்கு ஒரு காஃபி அப்படின்னு சொல்லிட்டே தான் நம்ம எல்லோரும். இன்னும் சொல்லப்போனால் டீ குடித்தாதான் பல பேருக்கு பதட்டம் இல்லாமல் போகுது அப்படின்னே வெளிப்படையாக சொல்லுவாங்க. ஆனால் காலையில் எழுந்த உடனே நம்ம என்ன சாப்பிட்லாம், எந்த மாதிரி ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்கலாம், அதனால என்னென்ன யூசஸ் இருக்குது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஹெல்த்தி டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். காலையில் எழுந்ததும் நம்ம சாப்பிட்ற ஃபர்ஸ்ட் ஃபுட்டாக ஹனி வித் வார்ம் வாட்டர் இருந்தால் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹனியில் விட்டமின்ஸ், மினரல்ஸ், என்சைம்ஸ்ன்னு சொல்லிட்டு குடலுக்கு எதெல்லாம் நல்லதோ அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. அதை விட ஹனிக்கு இருக்க ஒரு பெஸ்ட் குவாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடியில் இருக்க டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம காலையில் எழுந்ததுமே நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் தேன் விட்டு கலந்து குடித்தோம் அப்படின்னா அந்த நாளே ஒரு எனர்ஜெட்டிக்காக ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம என்ன ஃபுட் காலையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோக்கோட ஆல்மண்ட்ங்க, ஊற வச்ச பாதாம். பாதாமை நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் அதை எடுத்து அதை தோலை உரிச்சிட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஹெல்த்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஏன் பாதாமை தோல் உரிச்சு சாப்பிடணும், அப்படியே சாப்பிட்டா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? பாதாமோட தோலில் டேனின் அப்படின்ற மூலப்பொருள் இருக்குங்க. அது நம்ம பாதாமை தோலோட சாப்பிடும்போது அந்த டேனின்ற மூலப்பொருள் பாதாமில் இருக்க சத்தை எல்லாமே அதுவே எடுத்துக்கோங்களாம், நம்மளோட உடம்புக்கு போக விடாதான். அதனால பாதாம் சாப்பிட்றதா இருந்தா நைட்டே ஊற வச்சுட்டு அதோட தோலை உரிச்சிட்டு தான் சாப்பிடணுங்க. பாதாம்ல நிறைய ஃபைபர் இருக்கனால எக்ஸசைஸ் பண்றவங்க, வாக்கிங் போறவங்க காலையில ஒரு நாலஞ்சு பாதாம் சாப்பிட்டாலே ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போற ஃபுட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ப்ரவுட்டட் கிரீன் கிராம்ங்க, முளை கட்டிய பச்சை பயிறு. சரி, பாதாம் வாங்குறதுக்கெல்லாம் என்கிட்ட காசு இல்லப்பா, வேற ஏதாவது ஃபுட்டு சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தான் இதுங்க. பச்சை பயிறு நம்ம வீட்லயே இருக்குங்க. பச்சை பயிரை அப்படியே சமைச்சு சாப்பிட்றத விட இப்படி முளை கட்டி சாப்பிட்றனால அதோட பெனிஃபிட் டபுளாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பச்சை பயிரில் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரதம், நார்ச்சத்து, vitamin C, vitamin E, vitamin K அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விட்டமின் மினரல்ஸும் கொட்டி கிடக்குங்க. இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவும் நம்மளோட பாடியில செயல்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது நம்மளோட மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. மறக்காம நாளையில இருந்து பச்சை பயிரை முளை கட்டி சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிருங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போற ஃபுட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பப்பாளிங்க. பப்பாளி பழத்தை காலையில எழுந்ததும் சாப்பிட்டா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா இது கான்ஸ்டிபியூஷன் இருக்கிறவங்க சாப்பிட்டா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. குடல் இயக்கத்துக்கும் வயிறு உப்புசம் அந்த எல்லாத்தையுமே கியூர் பண்ணிரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பயங்கரமான நார்ச்சத்து இருக்கிறனால வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில பப்பாளி பழம் எடுத்துட்டா சீக்கிரமா வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா இது வந்து ரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த பழத்தை சாப்பிடுறனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பப்பாளி பழம் நார்மலாவே ஹார்ட்டுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஸோ பப்பாளி பழத்தையும் காலையில் ஃபுட்டில் ஆட் பண்ணிடுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஃபுட்டு தாங்க ரொம்பவே ஸ்பெஷலான ஃபுட்டு. இந்த ஃபுட்டை தான் நம்மளோட முன்னோர்கள் எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போது ஃபாரின்லலாம் இது ஒரு ட்ரெண்டாகவே போயிட்டுருக்குங்க. இந்த ஃபுட்டு கிடைக்கிறதுக்கு அவ்வளோ டிமாண்டாக அங்கெல்லாம். என்னன்னு கேட்குறீங்களா? அதுதாங்க நம்ம ஒரு பழைய சாதம். பழைய சாதத்தில் அவ்வளோ சத்து நிறைஞ்சிருக்குங்க. இது ஒரு ப்ரோபயாட்டிக்ஸ், அதாவது குட் பாக்டீரியா இருக்கனால இதை காலையில் எழுந்ததுமே நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடலை அவ்வளோ புத்துணர்ச்சியாகவும் அவ்வளோ ஹெல்த்தியாகவும் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் நைட்டு செய்கிற சாப்பாடில் லைட்டாக தண்ணியை ஊற்றி ஊற வச்சுட்டு காலையில் எழுந்ததும் அந்த நீர் ஆகாரத்தை எடுத்துக்கிறதுனால அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க, நைட்டே சாப்பாடு எடுத்து ஊற வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா? ஸோ இந்த அஞ்சு ஃபுட்டையும் நீங்கள் உங்களோட ஃபுட்டாக காலையில் எழுந்ததுமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் நம்மளோட பாடிக்கு கிடைக்குங்க. நம்மளோட உடம்பு தானே முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாரெல்லாம் உங்களுக்கு முக்கியமானவங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தி டிப்ஸை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.